இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to AI to KL calculation. சரிங்களா, நம்ம சேனல் நேம் இது. ஸோ Disclaimer சொல்லிடுறோம், Disclaimer போட்டு தான் நம்ம வீடியோ போடுறோம். So there is here no gambling here, no betting, just free guessing only. So videos postable for under YouTube community guidelines. சரிங்களா, யூடியூப் சொல்கிற அந்த கம்யூனிட்டி கைட்லைன்ஸ்க்கு உட்பட்டு தான் Disclaimer போட்டு தான் நம்ம இந்த வீடியோ போடுறோம். சரிங்களா, அதுக்கு முன்னாடி விஷயம் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது only for Kerala state. Okay, so this video only for Kerala state only. So நம்ம இப்போ என்ன guessing பார்க்க போகிறோம்னா, நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான நிர்மல் வெள்ளிக்கிழமை நிர்மல் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய லாஸ்ட் வீக் ரிசல்ட் பார்த்தீங்க அப்படின்னா 737 744. சரிங்களா, ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா 366. பார்த்துக்கோங்க, ட்ரா நம்பர் திரும்புகிற மாதிரி இருக்குது நாளைக்கு. ஸோ 8/2/2024 அடித்த ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 313 959. சரிங்களா, இதுக்கு எந்த மாதிரி நம்ம ஒரு guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் திரும்ப சொல்லிக்கிறேன், சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வாட்ஸ்அப் கேட்டிருந்தீங்க, ஸோ வாட்ஸ்அப் நம்பர் இங்கே ஷேர் பண்ணியிருக்கேன், 93 45 88 51 07. சரிங்களா, ஸோ எந்த மாதிரி guessing கொடுத்தோன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம 959. சரிங்களா, 959க்கு நம்ம அந்த ஷார்ட்கட்டில் எடுத்தது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம மேட்ச் பண்ணதில் 9 9 மேட்ச் பண்ணோம் இங்கே ஷார்ட்கட் எடுக்கும்போது. சரிங்களா, 9 9 மேட்ச் பண்ணோம் 5, அது வந்து பவர் 5ல் அடிச்சிருச்சு. சரிங்களா, அதை எடுத்துகிட்டு நம்ம கீழே இங்கே சம்மரைஸ் பண்ணி கொடுத்துருந்தோம். ஸோ அதுதான் இன்றைக்கி வர மாதிரி தெரியுது. இருந்தாலும் நம்ம பார்த்துடலாம். சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் நம்பர் கொடுத்துருந்தோம். சரிங்களா, பி போர்டில் 5 கொடுத்துருந்தோம். அதேமாதிரி சி போர்டில் 9 சொல்லியிருந்தோம். ஏன்னா 9 வந்து நம்ம நேற்றே பெண்டிங் நம்பர் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா, 9ஆம் நம்பர் பெண்டிங் நம்பர் இறங்குற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தோம். ஸோ சி போர்டில் 9ஆம் நம்பர் இங்கே வந்திருக்கு. நமக்கு வந்து பி அண்டு சி வந்து மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே நம்ம 4ஆம் நம்பர் கொடுத்தோம், 9ஆம் நம்பர். சரிங்களா, அதனுடைய பவர் தான். சரிங்களா, பவரில் தான் சிங்கிள் போர்டு நமக்கு வந்து மிஸ் ஆகிருக்கு.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ ஒரு தரமான ஒரு guessing கொடுத்துருந்தோம். சரிங்களா? வெற்றிகரமாக நிறையா பேர் வந்து அதை பயன்படுத்தியிருக்காங்கன்றதை சொன்னாங்க. அதேமாதிரி ஆல் போர்ட் பார்த்தீங்க அப்படின்னாலும் ஆல் போர்டில் ஒரு 1 5ஆம் நம்பர் தான் நான் ரொம்ப அதிகமாக கொடுத்துருந்தேன். சரிங்களா? டபுள்ஸ் எதிர்பார்த்தோம். ஸோ 5 9 தான் எனக்கு வந்துச்சு. அதனால தான் வந்து உள்ள இந்த பேட்டர்ன் கொடுத்துருந்தேன் நான். ஸோ 5ஆம் நம்பரும் மாசாக ஹிட் பண்ணியிருக்கு. அது இல்லாமல் இவ்வளோ நம்பர்ஸ் கொடுத்தும் நம்ம ஒரே ஒரு நம்பருக்கு மட்டும் அதனுடைய பேர் திருப்பி வைங்கன்னு சொல்லியிருந்தோம். சரிங்களா? அது வந்து மாஸ் ஹிட்டுங்க. சரிங்களா? ஃபுல் ஏபிசி ஹிட்டே இதில் தான் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து நமக்கு ஏபிசி போர்டு பூராமே இங்கேயே பாஸ் ஆகிருக்கு. சரிங்களா? ஏபிசி ஃபுல்லாக வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? 9 5 5 9க்கு. ஸோ மாஸ் வின் இது. சரிங்களா? மாஸ் வின் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இங்கே கீழே 9 9 அப்படின்றதையும் கொடுத்துருந்தோம். சரிங்களா? அதையும் கொடுத்துருந்தோம், வரும் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ இது வந்து ஏசியில் நமக்கு நல்லா பாஸ் பண்ணி கொடுத்துருக்கு. டோட்டலாக நம்ம வந்து ஏபிசி வந்து மாசாக தட்டி தூக்கியிருக்கோம் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் நம்ம கொடுத்த ஃபஸ்ட்டு நம்பர் பார்த்தீங்கன்னா 6D நம்பரில் கொடுத்த நம்பர் பார்த்தீங்கன்னா 595 அப்படின்னு கொடுத்துருந்தோம். சரிங்களா? 595 அப்படின்னு கொடுத்துருந்தோம். 595 இதை வந்து 559 பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஏபி டைரெக்டாகவே பாஸ் பண்ணியிருப்போம் நம்ம. சரிங்களா? ஏபி வந்து பாஸ் பண்ணியிருப்போம். அந்த நம்பரில் ஜஸ்ட் பாக்ஸ் போட்டிருந்தோம். அந்த நம்பர் பூரா ஃபுல் வின்னிங். நம்ம இங்கே மாதம் தட்டி தூக்கிட்டோம். சிங்கிள் போர்டில் இங்கே சூப்பராக வின் பண்ணியிருக்கோம். ஸோ போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்குமே வந்து வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் இங்கேயும் ஒரு 9 9 கொடுத்துருந்தோம். ஸோ அதை கம்பேர் பண்ணுங்கள் கொஞ்சம், நம்ம வீடியோவில் கொடுக்குறது கொஞ்சம் கம்பேர், என்ன மாதிரி நம்பர் கொடுக்குறாங்க கம்பேர் பண்ணுங்கள். சரி, ஃபஸ்ட் நம்பரும் சரி, இங்கே கொடுத்துருந்த கடைச்ச நம்பருக்குன்னு சரி, எல்லாமே வந்து நம்ம இதை பேஸ் பண்ணி தான் கொடுத்துருந்தோம். போர்டு வச்சு வின் பண்ண எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம டெய்லி ஒரு நல்ல ஒரு guessing கொடுக்குறோம், அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போ நம்ம நாளைக்கு உண்டான guessing பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சிங்கிள் போர்டு பார்த்தீங்க அப்படின்னா புதுசாக பார்க்கணும்னு சொல்லிடுறேன். நான் 7 ஃபார்முலா சார்ட்டில் கிராஸ் அண்ட் ஸ்ட்ரைட் எடுக்கிறதுனால ஒரு 4 நம்பர் 5 நம்பர் வரும், பார்த்துக்கோங்க. அதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணி கொடுத்துருவேன். அதில் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ ஏ போர்ட் பார்த்தீங்க அப்படின்னா 2 4 1 5 8. பி போர்ட் பார்த்தீங்கன்னா 1 5 7 3 6. சி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 4 8 2 6 0ன்னு கொடுத்துருக்கோம். இதை வந்து நான் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன். சரிங்களா? இதை தான் நான் சொன்னேன் உங்களுக்கு ஃபைனல் பண்ணியிருக்கேன்னு. ஃபைனல் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் 2 4 1 சப்போர்ட்டுக்கு 8ஆம் நம்பர், பி போர்டில் 1 5 7 சப்போர்ட்டுக்கு 6ஆம் நம்பர், சி போர்டில் 1 4 8 2 6 0ன்னு கொடுத்துருக்கோம். ஸோ ஸ்பெஷல் சி போர்டு பார்த்துட்டு அதை மேட்ச் பண்ணலைன்னா 5 அடிச்சிச்சு, 9 அடிச்சு ரொம்ப நாள் ஆகுது, 40 நாளுக்கு மேலே ஆகுது. ஸோ அதனால் இங்கே ஸ்பெஷல் சி போர்டு பார்த்தலாம் 9 அடித்து இன்னும் 1ஆம் நம்பர் வராமல் இருக்குதுங்க, பார்த்துக்கோங்க. நாளைக்கு கணக்கில் இருக்குது. சரிங்களா? 5 4 0 ஸ்பெஷல் போர்டு 8 வந்து சப்போர்ட் கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து எப்படி நமக்கு இங்கே மேட்ச் ஆகுதுன்னா நமக்கு எடுத்ததில் 1 4 8 மேட்ச் ஆகிடுது. சரிங்களா? 5க்கு 0 மேட்ச் ஆகிடுது. ஸோ நம்ம 2 6 போகிறோம், அங்கே 5ஆம் நம்பர் இருக்குது. சரிங்களா? உங்கள் கணக்கில் ஒரு வேளை நாளைக்கு மிஷின் நம்பரில் அடிச்சுட்டா 5ஆம் நம்பர் நான் இங்கே மாற்றிக்கோங்க, அதுவும் இங்கே சொல்லிடுறோம். ஸோ ஃபைனல் பண்ண நம்பர் பார்த்தீங்கன்னா 1 4 8 6 2 சி போர்டு ஃபைனல் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம பிசி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ பிசி பார்த்துட்டு நம்ம ஆல் போர்ட் பார்த்துட்டு அப்புறம் வந்து போர்டு உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறேன். பிசி பார்த்தீங்க அப்படின்னா பிசி நம்பர்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 35 52 60ங்க. சரிங்களா? 60 40 வந்துச்சு, 40 ஆல் போர்டில் கொடுத்துருக்கேன், அதனால் சொல்லிடுறேன். அதேமாதிரி 0 5 68 43 62 84ன்னு வந்திருக்கு. ஸோ பிசி நம்பர்ஸ் இப்படி தான் அமைச்சனுக்கு ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு கண்டிப்பாக ஷூராக இது 2 in 1 கிடையாது. ஸோ ரெண்டு நம்பருமே இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் போர்டு அமைஞ்சிருக்கு. ஏதாவது ஒரு நம்பர் கண்டிப்பாக டபுள்ஸ் பேட்டர்னில் தான் வருது. சரிங்களா? 1ஆம் நம்பராக இருக்கட்டும் 6ஆம் நம்பராக இருக்கட்டும் டபுள்ஸில் தான் வருது. ஸோ அதனால் பயன்படுத்திக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருமே போர்டில் இருக்குது நாளைக்கு. சரிங்களா? அந்த மாதிரி தான் guessing வந்திருக்கு. ஸோ இப்போ நம்ம போர்டு ஃபைனல் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்கட் அப்போ நான் சொல்கிறேன், ரெண்டாம் நம்பர் ஏன் ஏ போர்டில் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்றதை நான் சொல்லிடுறேன் நான். சரிங்களா? ஸோ ரெண்டாம் நம்பர் ஃபஸ்ட் ஆப்ஷனாக போகிறேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா 9க்கு அதனுடைய பவர் 4 வரும், அப்படி இல்லைன்னா இது வரும். இங்கே 8ஆம் நம்பர் போகிறேன் நான். சரிங்களா? இதில் இந்த ரெண்டு நம்பர் நான் மார்க் பண்ணுறேன். சரிங்களா? 4 அதனுடைய டேரக்ட் பவர் இருக்குது. சரிங்களா? கணக்கில் வந்திருக்கு, பட் நான் இம்பார்ட்டன்ட் மார்க் பண்ணி இந்த 3 நம்பர் பண்ணுறேன். அதேமாதிரி பி போர்டில் பார்த்தீங்கன்னா 1 5 7 அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாக வந்திருக்குங்க. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 1 6 டபுள்ஸ் அப்படின்னா கண்டிப்பாக 6ஆம் நம்பருக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க பி போர்டில். சி போர்டு நம்ம இங்கே மார்க் பண்ணிடுறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ சி போர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம 1ஆம் நம்பருக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். சரிங்களா? 1ஆம் நம்பர் 4ஆம் நம்பர். சரிங்களா? சி போர்டில் மட்டும் இன்றைக்கி 3 ஸ்டார் வந்து 3 நம்பர் கொடுக்குறேன் நான். சரிங்களா? நாலாவது வந்து 6 2ன்னு இருக்குது. சரிங்களா? 6 அண்டு 2 அந்த நம்பர் வந்திருக்கு. ஸோ நம்ம பார்த்திங்க அப்படின்னா ஸோ அதாவது நம்ம அடித்த நம்பருக்கு பார்த்தீங்க அப்படின்னா 6 2 வந்திருக்கு. ஸோ 2 அதிகப்படியான கணக்கில் வந்திருக்கு. சரிங்களா? 2 ஸ்டார் கொடுக்குறேன். 6ஆம் நம்பர் மட்டும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை வந்து விட்டுற வேண்டாம், உங்கள் கணக்கில் வந்து எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் சப்போர்ட்டுக்கு போகிறேன். இங்கே கொடுத்த நம்பரில் சப்போர்ட் கம்மி, ஏன்னா மிஷின் நம்பர் வந்தப்பறம் நம்ம மாற்றணும் இல்லைங்களா? அதுக்காக மிஷின் நம்பர் வந்தப்பறம் ஒரு ரெண்டாம் நம்பர் அடிச்சிச்சின்னா நீங்கள் 6ஆம் நம்பர் அப்படியே வச்சுக்கலாம் நீங்கள். ஸோ இது மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு ஒரு 9க்கு 1ஆம் நம்பர், ரெண்டாவது ஆப்ஷன் 8ஆம் நம்பர், மூணாவது ஆப்ஷன் 4 அப்படியே ரிப்பீட் வருது போன வீக்கில் இருக்கிறது. அதனால தான் இந்த 4 6க்கு மாற்றிக்கலாம். சரிங்களா? 1 6 இல்லை 4 6க்கு அதை மாற்றிக்கலாம். அது மிஷின் நம்பர் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். நாலாவது ஆப்ஷன் நான் சொல்கிறேன். என்ன கூட நான் இங்கே எழுதுகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? இதில் வந்து நம்ம எழுதுகிறோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பார்த்து சூஸ் பண்ணிக்கோங்க. என்னென்னா 1ஆம் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம், அடுத்தது 6ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம் அதனுடைய பவர், அடுத்து 4ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். இது ஏதாவது ஒரு நம்பர் மிஷின் நம்பரில் இறங்கிட்டால் மற்ற ரெண்டு பேட்டர்ன் தைரியமாக ப்ளே பண்ணலாம். சரிங்களா?
ஒரு நல்ல ஒரு வின்னிங் வரும். ஸோ இப்போ நம்ம ஆல்பர்ட் ஏபிபிசிசி பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி திரும்ப சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருக்கு கண்டிப்பாக வீடியோ பிடிச்சிருக்கு. நம்ம ரெகுலராக வந்து guessing தரமாக கொடுக்குறோம், நல்ல ஒரு வின்னிங் கொடுக்குறோம், சரிங்களா? அதனால் வந்து கண்டிப்பாக சேனல் பிடிச்சிருக்கோம். அதனால் வீடியோ பார்க்குறப்ப லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஷேர் அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் குரூப் எந்தெந்த குரூப்பில் இருக்கோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சரிங்களா, பெல் பட்டனை ஓகே கொடுத்து ஆல் ஆப்ஷன் ஓகே கொடுத்தீங்கன்னா தான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். அது மட்டும் இல்லாமல் வீடியோ எங்கேயும் ஸ்கிப் பண்ணாதீங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும்னு பார்க்காதீங்க. ஒரு 10 நிமிஷம் 12 நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நம்ம மிஷின் நம்பர் எடுத்து கொடுக்குற guessing நீங்கள் மேட்ச் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா? ஸோ நம்ம வாட்ஸ்அப்பில் ரெண்டு இதில் கொடுக்குறோம். 240க்கு ஒன்று நாங்களே மேட்ச் பண்ணி கொடுக்குறோம். 255க்கு 250 to 255ல வந்து உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் சேனலில் வரும், பயன்படுத்திக்கோங்க, சரிங்களா? இப்போ நம்ம ஏபிபிசிஎஸ்சி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ 1166 ஃபஸ்ட்டு பேர், சரிங்களா? அந்த 16 பேரில் தான் போகிறேன். அதேமாரி 40 06 அங்கே 60 கொடுத்துருப்போம். 04 கூட நீங்கள் பிசியில் ட்ரை பண்ணலாம். 86 68 ஒரே பேர், புரியுதுங்களா? அதே மாதிரி 15 51 ஒரு பேர் கொடுத்துருக்கோம். அதேமாதிரி 25 46 கொடுத்துருக்கோம். ரெண்டு பேர் மட்டும் அதை அப்படியே திருப்பி வச்சுருக்கோம், ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, அதனால் கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒருவேளை டபுள்ஸ் அடித்தா நம்ம 1 1 கொடுத்துட்டோம், 6 6 கொடுத்துட்டோம். வேறு என்ன நம்பர் வரும்னா 0 0 வரும், 3 3 வரும், சரிங்களா? அந்த காம்பினேஷனில் 0 1 பேர் பண்ணியிருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் இப்போ சொல்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து 1 1 6 6 கொடுத்துருக்கேன்னா நீங்கள் முடிஞ்சால் 6 1 பேரும் பேர் பண்ணலாம், சரிங்களா? அது உங்களோட கன்வீனியன்ஸ், சரிங்களா? 6 1 அப்படி அந்த டபுள்ஸ் கொடுக்கும்போது அதனுடைய பேர் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். அதனால தான் நான் 0 1க்கு பேர் பண்ணியிருக்கேன் நான், சரிங்களா? திரும்ப நான் சொல்லிக்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஏபிசி 3D numbers பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? ஏபிசி 3D numbers அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக போகிற ஒரு 6D number போகிறேன் நான். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா 943 110 1 1 பேட்டர்ன் வருது, சரிங்களா? 5 1 1ன்னு அடிச்சிருந்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதை திருப்பி அந்த 5க்கு பதிலாக 0 வச்சு 1 1 அப்படின்னு வரலாம். 0 1 1 அந்த பேட்டர்ன் இருக்குது, சரிங்களா? 0 10 அந்த மாதிரி அடிச்சிருக்காங்க. ஸோ அதே பேட்டர்ன் திரும்புகிற மாதிரி இருக்குது, பார்த்துக்கோங்க. அதேமாதிரி அடுத்த 6D number பார்த்தீங்கன்னா 467 406ன்னு கொடுத்துருக்கோம், சரிங்களா? 406 இந்த நம்பரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, உள் நம்பரும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டன்ட். ஏன்னா உள் நம்பர் கூட திருப்பலாம், அவங்க நம்ம எடுத்துக்கிற ஃபார்முலா அவங்க உள் நம்பர் கூட திருப்பலாம். அதேமாதிரி 5D number வந்து 93 315, சரிங்களா? இதை 5 3 மாற்றி போடலாம், நீங்கள் ஏசியில் போட்டு ப்ளே பண்ணலாம். அதேமாதிரி இந்த ஒரு பேர் ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்டான பேருங்க, 002 இல்லைன்னா 008 அந்த மாதிரி, சரிங்களா? 8002 நம்ம கொடுத்துருக்கோம். 004 008 நீங்கள் போகலாம். அதேமாதிரி 54 51 451, சரிங்களா? ஃபஸ்ட் ஆப்ஷனாக நான் போகக்கூடிய 3D number பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது 618, சரிங்களா? 618 அப்படின்றத நம்ம கொடுத்துருக்கோம், சரிங்களா? 618 பார்த்துக்கோங்க, இந்த நம்பர் பார்த்துக்கோங்க, இந்த ரெண்டு நம்பர் பார்த்துக்கோங்க, நான் மார்க் பண்ணுறேன். 088, சரிங்களா? இந்த மாதிரி இருக்குது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 3 1 கொடுத்துருக்குங்க, சரிங்களா? இறங்க 11ன்னு வருது எனக்கு.
0 11 511 வருது. ஸோ அதனால் வந்து நான் 11 கொடுத்துருக்கேன். ஸோ இந்த பேர் கொஞ்சம் எதிர்பார்க்கலாம் நாளைக்கு. சரிங்களா? அதேமாதிரி 898 18க்கு பதிலாக 98 கொடுத்துருக்கோம். இதை நீங்கள் 698 ப்ளே பண்ணலாம். சரிங்களா? அதேமாதிரி 258 252ன்னு ஒரு நம்பர் வந்ததுங்க. அதை நான் இங்கே போடல. சரிங்களா? வேணா நான் இங்கே எழுதுறேன், அப்புறமா எழுதுறேன். அதனால தான் 25 பேர் பண்ணியிருக்கேன், 25 52 பேர். ஸோ 004 எப்படி 002 சொன்னால் அதேமாதிரி 004. அதேமாதிரி 66 பேட்டர்ன் தெளிவாக சொல்லியிருந்தேன். அது 2 6 6 அப்படின்னு வருதுங்க. அதேமாதிரி 084, ஒருவேளை 3 டபுள்ஸ் வந்தால் 3 3 6 இந்த மாதிரி தான் இருக்குது. கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நாளைக்கு ஒரு நல்ல ஒரு தரமான வின்னிங் இருக்குது. ஏபிசியே வந்து டேரெக்டாக அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. நம்ம இப்போ ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட் பார்த்துட்டு இதுவும் வீடியோவில் இருக்கிறதையும் மேட்ச் பண்ணுங்கள். நானும் உங்களுக்கு முடிஞ்ச மட்டும் நான் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எடுத்த வாட்ஸ்அப் சேனல்லையும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் நான் போட முயற்சி பண்ணுறேன். கொஞ்சம் நீங்களும் வீடியோ பார்த்து கொஞ்சம் தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது வந்து 2 9 இருக்குது. அப்போ வந்து 5 வெளியே வச்சுட்டு 2 9 இப்படி போகலாம். இந்த நம்பரில் பார்த்தீங்கன்னா அப்படியே இருக்குது. 7 வச்சுட்டு 4 4 போகலாம். சரிங்களா? இந்த மாதிரி பேட்டர்ன் வரப்போ எப்பயுமே வந்து நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயங்க, ஒரு சின்ன ஒரு 5 2 5 7ன்னு வந்தால் கண்டிப்பாக வந்து ஒரு 2ஆம் நம்பரோ இல்லை இந்த 9ஆம் நம்பரோ வரலாம். சரிங்களா? ஏ போர்டில் ஏதாவது ஒரு போர்டு கூட அவங்க மாற்றி வைக்கலாம். ஏன்னா இது வந்து ஏசியில் டபுள்ஸ், இது வந்து பிசியில் டபுள்ஸ், அப்போ ஏபியில் கூட அவங்க டபுள்ஸ் வைக்கலாம். ஸோ அதுக்காக சொல்கிறேன். ஆனால் இந்த நம்பர் 2 9 கூட கலந்து வரும் அந்த நம்பர். ஸோ 9 9க்கும் சரிங்களா, 9 9க்கும் 4 4க்கும் ஒரு இது எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட் ஆப்ஷனாக வரக்கூடிய நம்பர் 1 1 அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வருது, 6 6ன்னு ஒரு ஆப்ஷன் வருது. ஸோ இதுதான் வந்து இந்த ரெண்டு நம்பருக்கு உண்டான ரிசல்ட்ஸ் நமக்கு. சரிங்களா? இந்த ரெண்டு நம்பருக்கு உண்டான ரிசல்ட்ஸ் நம்ம இங்கே கொடுத்துருக்கோம். சரிங்களா? அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த நாள் வரக்கூடிய நம்பரையும் வச்சு ஒரு ஷார்ட்கட் எடுப்போம். சரிங்களா? நெக்ஸ்ட் டே வர நம்பர். ஸோ நெக்ஸ்ட் டே அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி அதாவது நம்ம இந்த நம்பர் எல்லாத்தையும் எழுதிடலாம். 5 9 9 ஒரு பேர். சரிங்களா? 7 4 4 ஒரு பேர். இதுக்கு அடுத்த நாள் வர நம்பர் 912ன்னு வருது. அப்போ 2 சரிங்களா 9 9 9 இல்லை 9 1 அந்த மாதிரி வைக்கலாம் நம்ம. சரிங்களா? அடுத்த நாள் வரக்கூடிய நம்பர் பார்த்தீங்கன்னா 9 1 9 1ன்னு வருது. சரிங்களா? அதை வந்து நான் 1 1ன்னு போகிறேன். சரிங்களா? 1 1ன்னு போகிறப்ப ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த பேர் வந்துருச்சு, 2 1 1 வந்துருச்சு. அதாவது இங்கே பழைய ரிசல்ட் வந்துருச்சு. அடுத்த நாள் கம்பேர் பண்ணப்போ அது வரும்போது நம்ம அடுத்ததாக போகக்கூடிய நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே 9 4 1 அப்படின்னு வந்தால் கண்டிப்பாக 6ஆம் நம்பர் பேட்டர்ன் போவாங்க. ஏற்கனவே நான் சொன்னேன் 5 7 2 பேட்டர்ன் வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ இப்போ தவறும்போது இந்த 9ஆம் நம்பர் இங்கே போகலாம். சரிங்களா? ஸோ இந்த 9 6 6ன்றது இங்கே நமக்கு நல்லாவே மேட்ச் ஆகுது. சரிங்களா? இல்லை அப்படின்னா நமக்கு அங்கே வந்து பார்த்திங்கன்னா 912ன்னு சொல்லியிருந்தோமா, அடுத்த நாள் ரிசல்ட் வந்து 912ன்னு சொல்லியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா 9 அப்படியே வச்சுக்கிட்டு 2 2 அந்த மாதிரி போகலாம். சரிங்களா? இல்லை 1 2 2ன்னு போகலாம். அப்படி 2 2ன்னு போனாங்கன்னா மீண்டும் அவங்க 8 8க்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரிங்களா? இருந்தாலும் நம்ம அதை பார்த்துக்கலாம். ஸோ நம்ம நம்பர் என்ன நம்பர் வந்துச்சோ நம்ம இதை இங்கே எடுத்து கொடுத்துடலாம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷனாக நம்ம கொடுத்த நம்பர் பார்த்திங்கன்னா 2 1 1ன்னு வந்திருக்கு.
அடுத்த ஆப்ஷனாக வந்து ரெண்டாவதாக கண்டுபிடிச்ச நம்பர் பார்த்திங்கன்னா 966ன்னு வந்திருக்கு. சரிங்களா? ரெண்டு இதுலேயும் கண்டுபிடிச்சது 266. சரி, அதாவது 211 966 அப்படி கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த 911 தான் வந்து 211 எப்படி பார்த்தாலும் அப்படி தான் வருது. சப்போஸ் உங்களுக்கு இதாக இருந்தது அப்படின்னா ஸோ இன்னொரு ஒரு பேர் நீங்கள் ப்ளே பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக 4 4 அடிச்சிட்டாங்க. ஸோ அதை திருப்பி வச்சு எதாவது ப்ளே பண்ணுவாங்களான்னு பாருங்கள். ஏன்னா இதான் ஏற்கனவே 7 4 4 4 7 7 அடிச்சிருந்தாங்க. ஸோ அதை திருப்பி ப்ளே பண்ணுவாங்களா இல்லை 1 6 அந்த மாதிரி பேட்டர்னில் போவாங்களான்னு பாருங்கள். 1 6 அப்படின்னா அந்த 641. ஸோ அந்த மாதிரியான பேர். சரிங்களா? 641 இந்த மாதிரி போகலாம். இல்லை அப்படின்னா கன்ஃபியூஸே வேணான்னா ஒரு 3 1 கூட அவங்க அடிச்சிடலாங்க. சரிங்களா? இது வரைக்கும் இந்த நம்பர் அடித்ததில்லை, பட் இப்படி போகலாம். இதுதான் ஷார்ட்கட்டாக நமக்கு கிடைக்கிற நம்பர். இந்த நம்பரை வீடியோவெல்லாம் மேட்ச் பண்ணி நீங்கள் இது பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா சப்போர்ட்டுக்கு ஒரு 4 4 மட்டும் ஆல் போர்டில் ப்ளே பண்ணலாம். சரிங்களா? 4 4 இல்லைன்னா 4 6 பேட்டர்ன் ப்ளே பண்ணலாம். ஸோ நாளைக்கு ஒரு தரமான ஒரு வின்னிங் இருக்குது. சரிங்களா? எல்லோரும் அதை பயன்படுத்திக்காங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ நான் திரும்ப சொல்கிறது, எல்லோரும் நாளைக்கு வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.